வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் புடலங்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். புடலங்காயினுடைய விதைக்குள்ள கால்சியம், இரும்பு, மெக்னீசியம், துத்தநாகம், நார் சத்து, பொட்டாசியம் இந்த மாதிரி விட்டமின் சத்துக்கள் இருக்குது. கொழுப்பு சத்துக்களும் இருக்குது. புடலங்காய் எப்போதுமே முற்றி இருந்தாலும் கூட, இலசாக இருந்தாலும் கூட நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். நீர் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காய் வந்து புடலங்காய் அப்படின்றதால கோடை காலங்களில் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த புடலங்காய் இந்த கோடை காலங்களில் உங்களுடைய எப்போதுமே நீரேற்றமாக வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் இன்னும் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு புடலங்காயை வந்து எடுத்துக்கொள்ளலாம். உணவு முறையால் தான் மலச்சிக்கல் அப்படின்றது வந்து மறுக்க முடியாது. ஆனால் சில குறிப்பிட்ட உணவு வகைகள் வந்து மலச்சிக்கல் வராமல் தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்படிப்பட்ட உணவு வகைகளை புடலங்காயை சேர்த்து சமைக்கும் போது அந்த உணவுகள் எல்லாமே மலச்சிக்கல் உங்களுக்கு இல்லாமல் பார்த்துக்கொள்ளும். நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய புடலக்காய் நீர் சத்தும் கொண்டிருக்கு அப்படின்றதால இது வந்து குடல் இயக்கத்தை நமக்கு சீராக வைத்து மலத்தினுடைய அந்த கடினத்தை குறைத்து மென்மையாக்கி நமக்கு வெளியேற்றிடும். புடலங்காய் அடிக்கடி உணவுகளை சேர்த்து வரும்போது நிச்சயம் நம்ம மலச்சிக்கலை வந்து சந்திக்க மாட்டோம். மலச்சிக்கல் இருக்கும்போது புடலங்காய் வந்து சாறை 2 டீஸ்பூன் அளவு நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாலும் மலச்சிக்கல் சரியாவதை நம்ம உணர்வோம். ஸோ அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்தையுமே புடலங்காயில் இருக்கக்கூடிய நார் சத்தும் நீர் சத்தும் நமக்கு வந்து சரி பண்ணிடும். உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் குறைக்கிறதுக்கு புடலங்காய் எடுத்துக்கலாம். எடை குறையும் போது அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவை நம்ம தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலவே எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவை வந்து உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பையும் கரைச்சிச்சு அப்படின்னா உடல் எடை நமக்கு வந்து வேகமாக குறைக்கும். ஸோ இந்த செயலை வந்து புடலங்காய் செய்யும். எடை இழப்பில் உடலுக்கு தேவையில்லாத அந்த கலோரிகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து குறைக்கணும். ஸோ எடை இழப்பில் உடலுக்கு தேவையான விட்டமின்களையும் நிறைவாக தரக்கூடிய குறைந்த கலோரி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு உணவு இந்த புடலங்காய். ஏன்னா நம்மளுடைய உடல் எடையை குறைக்கணும்னா எப்பயுமே கலோரிகள் குறைந்திருக்கக்கூடிய, ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய, பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு உணவு தான் எடுத்துக்கணும். ஸோ உடல் எடையை குறைக்க விரும்புனீங்கன்னா வாரத்திற்கு 3 நாட்கள் புடலங்காய் பச்சடி அல்லது புடலங்காய் கூட்டு, புடலங்காய் எப்படியாவது உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய நார் சத்தும் நீர் சத்தும் உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை குறைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைத்து கொடுக்கும். ரத்தத்தை சுத்திகரிப்பு செய்வதற்கு தொடர்ந்து நம்ம புடலங்காய் வந்து நம்முடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றினாலே பாதி நோய்கள் நமக்கு வந்து வராது, நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். புடலங்காய் ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கக்கூடிய ஒரு உணவாக செயல்படுது. இது வந்து செரிமானத்திற்கும் குடல் இயக்கங்களுக்கும் மட்டும் கிடையாது, குடலில் இருக்கக்கூடிய புண்களையும் நமக்கு வந்து சரி பண்ணுது.
புடலங்காயில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நீர் சத்து, உடலில் இருக்கக்கூடிய அதிக உப்பு, இது எல்லாத்தையுமே ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்கள் எல்லாத்தையுமே நமக்கு வந்து சிறுநீர் வழியாக வெளியேற்றிடும். ஸோ அப்போ அந்த கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக செய்கிறதால நம்மளுடைய உடலில் அதிக உப்பு வந்து இருக்காது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கிருமிகள் எல்லாத்தையுமே நமக்கு வெளியேற்றிடும். ரத்தம் வந்து பியூராக நமக்கு வந்து இருக்கும், சுத்தமான ரத்தம் நமக்கு இருக்கும். ஸோ ரத்தத்தை வந்து சுத்திகரிப்பு செஞ்சு எந்த விதமான ரத்தம் தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்வதற்கு புடலங்காய் ஹெல்ப் பண்ணும். சிறுநீரக சுத்திகரிப்பு செய்வதும் புடலங்காய் தான். பொதுவாக நீர் சத்து மிகுந்திருக்கக்கூடிய காய்கறிகள் சிறுநீரகத்தை நமக்கு ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது உதவிகரமாக இருக்கும். கழிவுகளை வெளியேற்றுவதற்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ புடலங்காய் வந்து உடலில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை எல்லாமே வந்து சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களையோட சேர்த்து வெளியேற்றிடும். உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் வந்து சிறுநீரகம் வழியாக கழிவோடு தான் நமக்கு வெளியேறணும். இப்போ கழிவுகள் நம்மளுடைய உடலை தேங்கிடுச்சு அப்படின்னா ஆசிட் வந்து நமக்கு சிறுநீரக கற்களாக வந்து மாறிடும். ஸோ அந்த கழிவுகள் ஒட்டுமொத்தமாக வந்து கல் மாதிரி ஆகிடுறதால அதுதான் அந்த கிட்னி ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ புடலங்காய் வந்து சிறுநீரகங்களுக்குள்ள திரவங்கள் சுத்திகரிக்கப்படுவதை அதிகரிக்கிறதுக்கு அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுது. அதனால உடனடியாக கழிவுகள்லாம் வெளியேறிடும். உடல் உள்ளுறுப்புகள் சரியான நீரேற்றத்தோடு இருக்கிறதுக்கு புடலங்காய் எடுத்துக்கலாம். ஸோ சிறுநீரகம் தன்னுடைய அந்த கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு அத்தனை ஒத்துழைப்பையுமே புடலங்காய் வந்து செய்யும். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகரிக்கப்படுவதற்கு புடலங்காய் வந்து எடுத்துக்கலாம். புடலங்காய் காய்ச்சலுக்கு மருந்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீர் சத்து மிகுந்த காய் வந்து காய்ச்சலுக்கான குளுமையை வந்து அதிகரித்திரும் அப்படின்னு சிலர் நினைக்கலாம். ஆனால் புடலங்காய் வந்து விட்டமின் சத்துக்கள் மொத்தமாக கொண்டு இருக்கிறதால இதில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்தோட ஃப்ளவனாய்ட்ஸ் மற்றும் கரோட்டின் இருக்கிறதால இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி ஸோ நம்மளுடைய இம்யூன் பவரை வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை அந்த ஒட்டுமொத்த இம்யூன் சிஸ்டத்தையுமே ஸ்ட்ராங்காக வைக்கும். உடலில் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும்பொழுது நமக்கு உடல் உறுப்புகளினுடைய செயல்பாடுகள் மந்தமாக இருக்கும். அப்போது புடலங்காய் எல்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா விட்டமின் சி நமக்கு கிடைக்கும் போது உடலில் ரத்த அணுக்களில் ஊடுருவி மற்ற உறுப்புகளுக்கும் அது பரவும் போது நம்ம அந்த மந்தமாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், டென்ஷன், சோர்வாக இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுபடுவோம். ஸோ குறிப்பாக நமக்கு அந்த ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் இருக்காது. பல விதமான நோய்கள் நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள்லாம் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் அந்த நோய்கள் வராமல் தடுக்கப்படுவதற்கு புடலங்காயை நம்மளுடைய உணவுகள் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ புடலங்காய் ஆரோக்கியமான அதிசய நன்மைகளை கொடுக்கக்கூடிய அற்புதம் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காய் அப்படின்றதால வாரத்தில் ஒரு தடவையாவது அல்லது உங்களுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னா 2 அல்லது 3 முறை கூட புடலங்காயை வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களை.